மணம் நிறைய கல்யாணம் பண்ணிக்க, எத்தனை எத்தனை பொண்டாட்டி வேணுமோ கட்டிக்கன்னு Islam சொல்லுது. இது கொஞ்சம் விவரமா நீங்க புரிஞ்சுக்கணுங்க. Islam வந்து நிறைய கல்யாணம் பண்ணிக்கலாம் கட்டளை எல்லாம் போடல. ஆனா ஒண்ணு, ஆண்கள் பெண்களுடைய உடற்கூறுகளையும் அவர்களுடைய மனநிலைகளையும் கருத்துல கொண்டு இந்த நேர்ம தேவைன்னு இருந்தா, உடல் ரீதியான தேவைன்னு இருந்து வசதியும் இருந்து நேர்மையாக நடந்து கொள்வான்ங்கிறது இருந்தால் அவர்கள் தான் ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணிக்கலாம் Islam அனுமதிக்கிறது வாஸ்தவம் தான். அதை சொல்றதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, விமர்சிக்கிறதுக்கு இல்லை. இந்த நாட்டு அரசாங்கம் ஒரு புள்ளி விவரம் வெளியிடுது. அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்து கொண்டவர்கள்ல எல்லா எல்லா மதங்கள்லையும் குஷ்வந்த் சிங் கூட சமீபத்தில் அந்த அறிக்கையை வந்து விடுதலை பத்திரிகையில அதை எழுதியிருந்தார் ஒரு கட்டுரையில கூட. குஷ்வந்த் சிங்குடைய கட்டுரையை ஒரு ரெண்டு பத்து நாளைக்கு முந்தி கூட விடுதலையில அந்த ஆர்டிகலை நான் பார்த்தேன். அரசு வெளியிட்ட புள்ளி விவரத்துல வேற வேற சமுதாயம்லாம் பதினாறு சதவீதம், இருபது சதவீதம், மலைவாழ் சமுதாயம் வந்து முப்பது சதவீதம், இப்படி பல பலதார மணம் பண்றாங்க. இருக்கிறதுலயே ஒண்ணுக்கு மேல கம்மியா திருமணம் பண்ணது முஸ்லீம்கள். புள்ளி விவரத்தை சொல்றேன். முஸ்லீம் செஞ்சது Islam ங்கிறதா சொல்ல வரல. Islam அதை ஒரு புதுசா ஊக்குவிச்சு கண்டிப்பா பண்ணுன்னு சொல்லியிருந்தா இவன் நிறைய பண்ணிட்டு போயிருப்பான். இதை நீங்க விளங்கிக்கணும். ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள்ல பிரமுகர்கள்ல இருந்து சாதாரண ஆள் வரைக்கும் ரெண்டாவது கல்யாணத்தை விட்டுருங்க, சின்ன வீடு செட்டப் பண்றான்னா அவனுக்கு இந்த நாட்டுல என்ன தண்டனை கொடுக்குறாங்க? கல்யாணம் பண்ண வேணாம், சரி ஓகே, இவனுக்கு மட்டும் சட்டம் இருக்கு இல்ல. சின்ன வீடு செட்டப் பண்ற ஆள் யாராவது உண்டா? பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்டு சட்ட விரோதமான மனைவிகள் இருக்காங்களா இல்லையா? கருணாநிதியில இருந்து ராம்விலாஸ் பஸ்வான்ல இருந்து இப்பவும் தமிழ்நாட்டு முதலமைச்சராகவும் இருக்காரு. முஸ்லீம் தான் நிறைய பண்றாங்கிறீங்க. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு அபிஷியலா ஒரு தடவை வந்து தயாள் அம்மாளையும் அவருக்கு கொச்சப்படுத்துறாங்க சொல்ல அரசியல நீங்க எடுத்துக்கூடாது. இல்ல இல்ல அதுக்கு சொல்ல வரலங்க. இது என்ன எதுக்கு சொல்றேன்னா அதை வந்து சட்டம் மட்டும் ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொல்ல வர்றேன். சட்டம் இருக்கு. இல்ல இல்ல அவர் தவிர்த்து நான் சொல்ல வரவே இல்லை. இல்ல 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 கொஞ்சம் இல்ல, அதாவது நம்ம கருணாநிதி அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு நான் இதை சொல்ல வரல. இல்ல இல்ல அவர் நடத்தைக்கு நான் சொல்ல வரல. நம்ம நாட்டுல சட்டம் இருக்குது, ஒன்றுக்கு மேல கல்யாணம் பண்ண கூடாதுன்னு சட்டம் இருக்குது. ஆனா ஒன்றுக்கு மேல கல்யாணம் பண்ணி இருக்கிறேன்னு டிக்ளேர் பண்ணக்கூடியவர்கள் எம்பியா இருக்க முடியுது. அது சட்டம் ஒண்ணும் செய்யலன்றது தான் நீங்க விளங்கிக்கிறோங்க. அவரை குறை சொல்றதுக்கு நீங்க விளங்கிட கூடாது. ஒன்றுக்கு மேல பண்ணக்கூடாதுன்னா இப்ப ராம்விலாஸ் பஸ்வான் எம்பியா இருக்க முடியுமா? எம்பியாக வரைக்கும் போக முடியுதுன்னா இந்த சட்டம் எந்த லெவல்ல இருக்கிறதுக்காக சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சரா இருக்க முடியுது. இது நான் உதாரணத்துக்கு ஒண்ணு ரெண்டு தொட்டு காட்டுறேன். இது மாதிரி நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது. இவன் தப்பான வழியில இப்படி போயிருவான்னு ஒருத்தன் இருந்தான்னா அந்த பொம்பளைக்கு சட்டப்பூர்வமான மரியாதை கொடுக்காம வாழ்க்கை நடத்துறதை விட மனைவிங்கிற அந்தஸ்தோட கொடுத்து நடத்துறது என்ன தப்பு? அதாவது போகாம இருந்துட்டான்னா இருந்துட்டு போட்டோம். நம்ம Islam வந்து கம்பல்சரியா இன்னொரு பொண்டாட்டி எங்கன்னு கேட்க போறது இல்லை. இப்ப எனக்கு என்ன, எனக்கு இன்னொரு பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டி தான் எனக்கு, ஏன் இன்னொரு கட்டலாம் யாரும் என்கிட்ட கேட்க முடியாது. அது கம்பல்சரி ஒண்ணு கிடையாது. நான் போய் ஒரு விபச்சாரிட்ட விழுந்து அவளோட தான் மாதிரி பொண்டாட்டியை மறந்துட்டு போயிருவேங்கிற நிலையில நான் இருந்தேன்னா அதுக்கு அவளுக்கு மனைவிங்கிற அந்தஸ்து சட்டப்பூர்வமா கொடுக்கணுமா இல்லையா? அதைத்தான் Islam சொல்லுது. வப்பாட்டியா வச்சுக்கிறாங்க. வப்பாட்டியா வச்சுக்கிட்டு அவளை அனுபவ அந்த பிள்ளைக்கு வாரிசு உரிமை கிடைக்காது. வாரிசு ஆக முடியாது. வாரிசு யாரு? சட்டப்பூர்வம் மனைவி யாரு? அவளுக்கு பிறந்தவன் தான் வாரிசு. சட்டப்பூர்வ மனைவி இல்லைன்னா செத்த பிறகு சொத்துல உரிமை கிடைக்காது. செத்த பிறகு அந்த பிள்ளைக்கு வாரிசு உரிமை கிடைக்காது. அப்ப இவன் சுகம் மட்டும் அனுபவிச்சுக்கிடுவான். அவளை அம்போண்டு விடுறது அது பெண்களுடைய உரிமை பறிக்கிறது தானே. அந்த நிலைமைக்கு போறவனை தடுக்கிறதுக்காகத்தான் Islam இதை சொல்லுது. இதுக்கு வந்து ரொம்ப விரிவான விளக்கத்தை நான் சொல்லலை. ஏன்னு கேட்டா குற்றச்சாட்டுகளும் பதில்களும் ஒரு புஸ்தகத்துல ரொம்ப விரிவா இது எழுதி உங்க எல்லாருக்கும் அந்த புஸ்தகம் தர்றோம். இப்ப தர்றாங்க. எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா? அதுக்கு எல்லாருக்கும் உண்டு தானே? முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு இந்த பலதார மணம் இருக்குல்ல, அதுக்குரிய எல்லா டீட்டெயில்ஸோட விவரத்தோட தகுந்த புள்ளி விவரங்கள் ஆதாரத்தோட தர்க்க ரீதியான விளக்கத்தோட உங்களுக்கு அதை தர்றதுனால சுருக்கிடுவோம். பலதார மணத்தை பத்தி ரொம்ப விரிவா வேண்டியதில்லை, அதை உங்களுக்கு சுருக்கிக்கலாம். அந்த புத்தகம் உங்க எல்லாருக்கும் தருவாங்க, வாங்கிக்கிறேன். எல்லாருக்கும் போன அளவு இருக்கா?